நம்ம இன்னைக்கு லாப நட்ட கணக்கு எப்படி தயார் செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே வியாபார கணக்கு எப்படி தயாரிக்கணும் அப்படின்றது வீடியோ போட்டிருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற அதனோட லிங்க்கை புரியாதவங்க அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்க. இப்போ இந்த லாப நட்ட கணக்கு போடுறதுக்கு நம்மளுக்கு பெருசாக ரூல்ஸ் எதுவும் தேவையில்லை. ஏற்கனவே நீங்கள் கணக்கிலின் பொன்னான விதிகள் படிச்சிருப்பீங்க இல்லையா? அதில் பெயரளவு விதின்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த பெயரளவு விதியோட ரூல்ஸ் என்னமா, செலவு நட்டமாக இருந்தால் பற்று வைக்கணும், வருமானம் ஆதாயமாக இருந்தால் வர வைக்கணும், அவ்வளோதான். இந்த ரெண்டு தெரிஞ்சால் போதும், நம்ம அழகாக இந்த லாப நட்ட கணக்கில் ஃபுல் மார்க் வாங்க முடியும். இந்த சாப்டர் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வியாபார கணக்கு தனியாக கேட்பாங்க, அல்லது லாப நட்ட கணக்கு மட்டும் தனியாக கேட்பாங்க, அல்லது இருப்பு நிலை குறிப்பு மட்டும் தனியாக கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக 3 மார்க் கணக்கில் ஒரு கணக்கு இந்த சாப்டர்ல கட்டாயம் உண்டு. ஓகேவா? அதனால இந்த லாப நட்ட கணக்கு நீங்க டோட்டல் பண்ண தெரியலனா கூட பரவாயில்ல, இருப்பு கட்ட தெரியலனா கூட பரவாயில்ல, எடுத்து போஸ்டிங் கரெக்டாக போட்டிங்கனாவே 3 மார்க்ல அழகா உங்களுக்கு 2 மார்க் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் எடுத்து மட்டும்தான் எழுதுறது வேலை. இது நம்ம நோட்டில் டபுள் சைடு யூஸ் பண்ணி போட வேண்டியது இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் விவரம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த லாபம். இந்த மொத்த லாபம் வியாபார கணக்கில் நம்மளுக்கு எங்கே வந்திருக்குன்னா பற்று பக்கத்தில் வந்திருக்கும். ஸோ வியாபார கணக்கில் டோட்டலுக்கு மேலே பற்று பக்கத்தில் இருக்கும். அதனோட தொடர்ச்சி தான் லாப நட்ட கணக்கு. நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே தனியாக நம்ம போடுறதுனால இந்த மொத்த லாபம் வியாபார கணக்கில் பற்றுல இருக்கிறத லாப நட்ட கணக்கில் வரவு பக்கம் ஃபர்ஸ்ட் ஐட்டமாக நம்ம எழுதணும். ஓகேவா? அப்போ மொத்த லாபம் 1,50,000 லாப நட்ட கணக்கில் எங்கே வரணும்? வரவு பக்கத்தில் வரணும். அப்போ நீங்கள் நோட்டில் டபுள் சைடு எழுதும்போது லாப நட்ட கணக்கு மட்டும் எழுதினா போதும். விவரம் தொகை, விவரம் தொகை, இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவுமே இருக்காது. அதனால ஃபர்ஸ்ட் தொகை காலம் நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. டைரக்டா எங்கே போட்டுடலாம்? ரெண்டாவது தொகை காலத்தில் போட்டுடலாம். அப்போ மொத்த லாபம் வரவு பக்கத்தில் போட்டுரும். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா வருமானமா செலவா அப்படின்னு மட்டும் பாருங்க. செலவா இருந்தா பற்றுல போடுங்க, வருமானமா இருந்தா வரவுல போடுங்க. ஓகேவா? இப்ப பாருங்க, வெளித்தூக்கு கூலி, கூலி அப்படின்றது செலவு. ஸோ செலவு நட்டங்களை என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். ஸோ வெளித்தூக்கு கூலி ஃபர்ஸ்ட் ஐட்டமா 25,500 போட்டுரும். அடுத்தது அலுவலக வாடகை. இங்க வாடகை கொடுத்ததா வாடகை பெற்றதா அப்படின்னு கொடுக்கல. இந்த மாதிரி கொடுத்திருந்தா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாடகை வட்டி அந்த மாதிரி கொடுத்திருந்தா நம்ம செலவாதான் எடுத்துக்கணும். இதுவே வாடகை கொடுத்ததுன்னா செலவு, வாடகை பெற்றதுன்னா வருமானம். வெறும் வாடகை அப்படின்னா கண்டிப்பா செலவு தான். ஸோ பற்று பக்கத்துல 7,000 ரூபாய் அலுவலக வாடகை 7,000 ரூபாய் எழுதிக்கிறோம். அடுத்தது அலுவலக எழுதுபொருள், இதுவும் செலவு. ஸோ செலவு நட்டங்களை பற்று வைக்கணும். அலுவலக எழுதுபொருள்னு சொல்லிட்டு 3,500. அடுத்து வளங்கள் செலவு, செலவு பற்று, அதனால அதுல ஒரு 2,000. அதுக்கப்புறம் விளம்பர செலவு, செலவு பற்று, அதனால அதுல ஒரு பற்றுல 3,800. வராக்கடன் திரும்ப வரவே வராது, அதனால அது நட்டம், செலவு கிடையாது. ஸோ செலவு நட்டங்களை என்னதான் பண்ணணும்? பற்று தான் வைக்கணும். அப்போ வராத கடன் அதுவும் பற்று பக்கத்துல 8,500 போட்டுக்கிறீங்க.
அடுத்தது பாருங்க, பங்காதாயம் பெற்றது. பெற்றது அப்படின்னாவே வருமானம். ஸோ வருமானம் ஆதாயங்களை என்ன பண்ணணும்? வரவு வைக்கணும். அதனால பங்காதாயம் பெற்றதுன்னு சொல்லிட்டு வரவு பக்கத்துல 9,000. அடுத்து பெற்ற தள்ளுபடி அல்லது தள்ளுபடி பெற்றது, அதை தான் அப்படி கொடுத்துருக்காங்க. பெற்றது அப்படின்னாவே வருமானம், அதனால வரவு பக்கத்துல 4,600. பெற்ற வாடகை அல்லது வாடகை பெற்றது வருமானம். ஸோ வருமானம் ஆதாயங்களை வர வைக்கணும். இந்த 3 தான் வருமானம், மீதி எல்லாமே என்னது? செலவு. இவ்வளவுதான். நீங்க எடுத்து எழுதிருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு 3 மார்க்ல அழகா 2 மார்க் கண்டிப்பா கிடைச்சிரும். ஸோ இருப்பு எப்படி கட்டுறதுன்றதை பார்க்கலாம். ஓகேவா? இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க இந்த கணக்கு பொறுத்தளவுக்கு இங்க மொத்த லாபமே 1,50,000 இருக்கு. ஸோ 1,50,000 இருக்கும்போது நம்மளுக்கு அதோட வருமானம் 3 இருக்கு. ஸோ டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே 1,70,600 இருக்கு. ஆனால் பற்று பக்கம் இது எல்லாத்தையுமே நமக்கு டோட்டல் பண்ண அமௌண்ட் வந்து 50,300 தான். இதுலேருந்து 25,500லேருந்து 8,500 வரைக்கும் எல்லாத்தையும் போட்டு டோட்டல் பண்ணோம் அப்படின்னா 50,300. ஸோ நம்மளுக்கு வருமானம் அதிகமாக இருக்கு, செலவு கம்மியாக இருக்கு. அப்படி இருந்தா இன்னும் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? லாபம் தான் கிடைக்கும். ஏன்னா வருமானம் 1,70,600, செலவு 50,300, கழிச்சா இன்னும் லாபம் தான் இருக்கு. அது 1,20,300 ரூபாய். இந்த லாபம் லாப நட்ட கணக்குல கிடைக்கக்கூடிய லாபம். ஸோ இதை வந்து நம்ம என்னன்னு எழுதணும்? நிகர லாபம். வியாபார கணக்குல கிடைச்சா மொத்த லாபம், லாப நட்ட கணக்குல கிடைச்சா நிகர லாபம். அவ்வளவுதான். போட்டு ரெண்டு பக்கமே டோட்டல் பார்த்தீங்கன்னா இதையும் போட்டதுக்கு அப்புறம் இப்ப கூட்டி பார்த்தோம்னா இங்கேயும் 1,70,600, இங்கேயும் 1,70,600 ரூபாய் நம்மளுக்கு வந்திருக்கும். ஓகேவா? அடுத்தது ஏழாவது கணக்கு. ஏழாவது கணக்கும் பாருங்க என்ன தயாரிக்க சொல்லியிருக்காங்க? லாப நட்ட கணக்கு மட்டும்தான் தயாரிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேயும் நான் என்ன சொல்லியிருக்கேன்? வியாபார கணக்குல இருந்து நம்மளுக்கு மொத்த லாபம் கிடைச்சிருக்கும். அப்ப வியாபார கணக்குல பற்று இருக்கும், லாப நட்ட கணக்குல வரவு பக்கம் ஃபர்ஸ்ட் ஐட்டமா நம்ம வந்து அந்த 60,000 எழுதிடுறோம். அதுக்கப்புறம் மீதி எல்லாமே வந்து செலவா இருந்தா பற்றுல போடணும், வருமானமா இருந்தா வரவுல போடணும். வெளியேற்றிச்சல் செலவு, அதனால செலவு பற்று, அதனால பற்று பக்கம் 15,000. விற்பனை மீதான கட்டும செலவு பேக்கிங் சார்ஜஸ் அது ஒரு 12,000, அதுவும் செலவு, அதனால பற்று. விற்பான்மையர் கழிவு அப்படிங்கிறது வந்து சேல்ஸ்மேனுக்கு கமிஷன் கொடுக்குறோம். அவங்களுக்கு சம்பளம் அப்படிங்கறது ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க எவ்வளவு சேல்ஸ் பண்ணி தராங்களோ அதை பொறுத்தளவு அவங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். ஸோ சேலரி ஒரு அமௌண்ட் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் மாசம் 5000 அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அது போக அவங்க எவ்வளவு சேல்ஸ் பண்றாங்களோ அந்த அளவுக்கு கமிஷன் கிடைக்கும். ஸோ இந்த விற்பான்மையர் கழிவுங்கிறது நிறுவனத்தை பொறுத்தளவுக்கு செலவு. செலவு நட்டங்களை என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும். அடுத்தது மேம்பாட்டு செலவு, செலவு அதனால பற்று வைக்கிறோம். அடுத்தது அலுவலக தொலைபேசி கட்டணம், கட்டணம் பேருந்து கட்டணம், ரயில் கட்டணம், தொலைபேசி கட்டணம், இது எல்லாமே என்னதான் செலவு, செலவு அதனால பற்றுல எழுதுறோம். அடுத்தது வரா கடன் வசூலித்தது. வராத கடன் நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா இப்போ அந்த கடன் என்ன ஆயிருக்கு? வசூல் ஆயிருக்கு.
அப்போ வசூலான என்னப்பா? வருமானம். அப்போ வருமானம் ஆதாயங்களை என்ன பண்ணணும்? வரவு வைக்கணும். அப்போ வரவு பக்கத்துல வரா கடன் வசூலித்ததுன்னு சொல்லிட்டு அமௌண்ட் 4000 ரூபாய் இங்கே காட்டணும். அதுக்கப்புறம் பாருங்க, பெற்ற வட்டி. பெற்ற வட்டிங்கிறது வருமானம். வருமானம் ஆதாயங்களை என்ன பண்ணணும்? வரவுல எழுதணும். அடுத்து நிதிசார் செலவு. செலவு நட்டங்களை என்ன பண்ணணும்? பற்றுல எழுதணும். அடுத்தது அலுவலக வாகனங்கள் மீதான பழுது பார்ப்பு செலவு. செலவு அதனால என்ன பண்ணணும்? பற்று எழுதணும் 8000 ரூபாய். அதுக்கு அடுத்தது அலுவலக வாகனங்கள் மீது தேய்மானம். தேய்மானங்கிறது செலவு கிடையாது. இப்போ செலவு அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம கையில இருந்து பணமா நம்ம கொடுக்கணும். ஆனா இப்போ ஒரு சொத்து வாங்கி போடுறோம், அது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சிட்டே போகுது அப்படின்னா அந்த சொத்தோட மதிப்பில் ஏற்படக்கூடிய தேய்மானம்ங்கிறது நட்டம். செலவு நட்டங்களை என்னதான் பண்ணணும்? பற்று தான் வைக்கணும். அதனால அலுவலக வாகனங்கள் மீதான தேய்மானம் சொல்லிட்டு அந்த 3000 நட்டம், அதனால பற்று பக்கம் எழுதுறோம். அடுத்தது பாருங்க, செலுத்திய வட்டி. வட்டி செலுத்தியிருக்கோம் அப்படின்னா செலவு தான். அப்ப செலவு நட்டங்களை என்ன பண்ணணும்? பற்று வைக்கணும் 9000 ரூபாய். அடுத்தது பெற்ற வாடகை. பெற்ற வாடகைங்கிறது வருமானம். வருமானம் ஆதாயங்களை என்ன பண்ணணும்? வரவு வைக்கணும். அதுக்கப்புறம் பாருங்க, உள் ஏற்றிச்சல் செலவு. உள் ஏற்றிச்சல் செலவு அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது ஒரு நிறுவனத்துல நம்ம மூலப்பொருளை உள்ள கொண்டு போறதுக்காக வாடகை கொடுத்துருப்போம், அவங்களுக்கு ஆட்கள் கூலி கொடுத்துருப்போம், இதெல்லாம் கொடுத்துருப்போம் இல்லையா? அதுக்கு பேரு உள் ஏற்றிச்சல் செலவு. இப்போ உங்களுக்கு ஈஸியா புரியணும் அப்படின்னா, இப்போ ஒரு துணி தயாரிக்கக்கூடிய கம்பெனியா இருக்கும். அப்ப அவங்க பருத்தியை உள்ள கொண்டு போறதுக்கு எடுத்துட்டு போறாங்க இல்லையா, அது வந்து மூலப்பொருள். பருத்தியை வச்சுதான் நம்ம துணி எடுக்கிறோம். ஸோ அந்த பருத்திங்கிறது மூலப்பொருள். அதுக்காக வண்டி வாடகையோ ஆள் கூலியோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது உள் ஏற்றிச்சல் செலவு. அந்த துணியை தயாரிச்சதுக்கு அப்புறம் இப்போ சேல்ஸுக்காக வெளியில எடுத்துட்டு போறாங்க இல்லையா, அந்த செலவு, அதுக்கு ஆள் கூலி வண்டி வாடகை எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு என்னன்னு பேர்னா வெளியேற்றிச்சல் செலவு. உள் ஏற்றிச்சல் செலவுங்கிறது உற்பத்தி சம்பந்தப்பட்ட செலவு. உற்பத்தி சம்பந்தப்பட்ட எல்லா செலவுகளுமே வியாபார கணக்குல தான் வரும், லாப நட்ட கணக்குல வராது. அதனால உள் அப்படின்னு வந்துட்டாவே அது வியாபார கணக்கு போயிடணும், லாப நட்ட கணக்குல வராது. ஸோ போன கணக்குல நம்மளுக்கு கரெக்டான தகவல் கொடுத்துருந்தாங்க, பற்றா வரவா மட்டும் நீங்க பிரிச்சீங்க. இந்த கணக்குல எக்ஸ்ட்ரா தேவையில்லாத ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க, வியாபார கணக்குல வரக்கூடிய தகவல். அப்போ இது வராது அப்படின்றத புரிஞ்சுட்டு இதை விட்டுறணும். ஸோ உள் ஏற்றிச்சல் செலவு பாருங்க, எந்த பக்கமே நம்ம போட்டிருக்க மாட்டோம். ஏன்னா இது எந்த கணக்குல வரணும்? வியாபார கணக்குல வரணும், லாப நட்ட கணக்குல வரவே வராது. ஆனா வெளியேற்றிச்சல் செலவுங்கிறது லாப நட்ட கணக்குல தான் வரும். ஸோ உள் தூக்கு கூலி அல்லது உள் ஏற்றிச்சல் செலவுன்னு கொடுக்கலாம். வெளி தூக்கு கூலி, வெளி ஏற்றிச்சல் செலவு எப்படி வேணா கொடுக்கலாம். சரியா? அப்போ உள்னு வந்துட்டா அது வியாபார கணக்குல தான் வரணும், லாப நட்ட கணக்குல வராதுங்கிறது கொஞ்சம் கிளியரா புரிஞ்சுட்டு இதில் நீங்கள் போஸ்டிங் போடக்கூடாது. ஸோ இது வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறோம், போட்டுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடுறோம், மொத்த லாபத்தை வரவுல எழுதிடுறோம். மீதி செலவு நட்டங்களை பற்றுல போடுறீங்க, வருமானம் ஆதாயத்தை வரவுல போடுறோம். தொகைக்காலம் ஒரே ஒரு தொகைக்காலம் தான் யூஸ் பண்ணும், ரெண்டாவது தொகைக்காலம் மட்டும்தான் யூஸ் பண்ணும். ஃபர்ஸ்ட் தொகைக்காலம் ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா, ஏதாவது கூட்ட வேண்டியதோ கழிக்க வேண்டியதோ இருந்தால் தான் ஃபர்ஸ்ட் தொகைக்காலம் யூஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்ம டைரெக்டாக ரெண்டாவது தொகைக்காலமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே நம்மளுக்கு இல்லை. டைரெக்டாக அதனோட தகவல் எழுதுறீங்க, அந்த விவரத்தை எழுதி முடிச்சுட்டு அதுக்கான அமௌண்ட்டை அமௌண்ட் காலத்தில் நம்ம போட்டால் போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டோட்டல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இங்கே வரவுல பாருங்கள், ஒரு 60,000, 4,000, 2,100, 7,000. ஸோ 64 2 66 6 72 73,100. அப்போ வரவுல 73,100 மட்டும்தான் இருக்குது. மொத்த லாபம் ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனால் இந்த பக்கம் பாருங்கள், செலவு ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இதை டோட்டல் பண்ணி பார்த்தா எவ்வளோ இருக்குது செலவு, 84,900. அப்போ செலவு 84,900 அதிகமாக இருக்குது, வருமானம் வெறும் 73,100 தான் இருக்குது. ஸோ செலவு அதிகம், வருமானம் குறைவு. செலவு அதிகமாக இருந்து வருமானம் குறைவாக இருந்தால் கடைசியாக என்னதான் கிடைக்கும், நட்டம்தான் கிடைக்கும். ஸோ இப்போ எந்த டோட்டல் அதிகம், செலவோட டோட்டல் தான் அதிகம். ஸோ ரெண்டு லைன் விட்டுட்டு செலவோட டோட்டலை ரெண்டு பக்கம் போட்டுறீங்க, 84,900 84,900. அதிலிருந்து இந்த வருமானம் எல்லாத்தையுமே நீங்கள் கழிச்சிட்டிங்க அப்படின்னா மீதி எவ்வளோ இருக்குது, 11,800 ரூபாய். இந்த 11,800 ரூபாய் நட்டம். இது லாப நட்ட கணக்கில் கிடைக்கக்கூடிய நட்டம் அப்படிங்கிறனால இதுக்கு பேர் நிகர நட்டம். லாப நட்ட கணக்கில் லாபம் வந்தால் நிகர லாபம், லாப நட்ட கணக்கில் நட்டம் வந்தால் நிகர நட்டம். ஸோ லாபம் பற்று பக்கத்தில் வரும், நட்டம் வரவு பக்கத்தில் வரும். இப்போ இதையும் போட்டு டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கேயும் 84,900 தான் வரும். ஸோ கண்டிப்பாக இந்த கணக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.